சென்னையில் ஒரு கார் ரேஸ் நடந்தது. அந்த கார் ரேஸை பற்றி நம்ம எல்லாரும் நிறையா பேசினோம். எல்லாருக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மெட்ராஸில் இப்படிப்பட்ட ஒரு விளையாட்டா, அதே நேரத்தில் அந்த கார் ரேஸு வாங்கின ஒரு காவு, அதை பற்றி சொன்னாங்க. பட் ஆனால் யாரும் அதை பற்றி பெருசாக பேசலை. அவர் ஒரு A C P, assistant commissioner of police, சிவகுமார்னு பேர், வயசு ஐம்பத்தி மூணு. மத்தியானம் ஒரு பன்னெண்டே முக்கால் மணி இருக்கும். திடீர்னு சுருண்டு விழுந்து ஆள் இறந்துட்டார். அவர் குடும்பத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா நிவாரண நிதி கொடுக்குறாங்க. அதெல்லாம் நியாயமானது தான். அதிலெல்லாம் யாரும் எந்த குறையும் இல்லை. ஏன்னா பணியில் இருக்கும்போது திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியாமல் இறந்துட்டாப்புல. இங்கேன்னு இல்லை, அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்லை, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் நடந்ததுனால சொல்கிற, போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு ACP, வயசு ஐம்பத்தி மூணு ACP, ஐம்பத்தி மூணு வயசாச்சு. அவருக்குன்னு சில விஷயங்கள் நிறையா இருக்கும். ஒரு ACP அவ்வளோ தூரம் இறங்கி வேலை பார்க்க மாட்டாங்க ஜென்ரலாக, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மேனேஜ்மெண்ட் மாதிரி. ஆனால் கீழே இன்னமும் ஹெட் கான்ஸ்டபுளாக, ரைட்டரா, ஏட்டா கீழ் மட்டத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்குமே வயசு ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலுலாம் இன்னமும் அப்படியே இருக்கிறாங்க. ரிட்டையர் ஆகிற வரைக்கும் ஏட்டா இருந்து ரிட்டையர் ஆகிறவங்களெல்லாம் பார்த்துருக்கோம். இவங்களுக்கு உண்டான அதே பிரச்சனைகள் அவங்களுக்கும் இருக்கும். அதாவது இவங்களுக்கு மட்டும் இல்லை, ஜென்ரலாக எல்லாருக்கும் ஒன்றும் இல்லை. ஒரு குப்பை அள்ளுறாங்க பார்த்தீங்களா, தூய்மை பணியாளர்கள், அவங்கள போய் பாருங்கள், அவங்க மினிமம் ஏஜ் எல்லாம் ஐம்பது வயசுக்கு மேலே தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தயவுசெய்து, அதாவது இவங்களுக்கெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. ஆனால் இதெல்லாம் போட முடியாமல் வேலை பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. கேட்குறது அவங்கள வேலை செய்ய விடாதீங்க, அவங்கள பத்திரமா பார்த்துக்கங்க அப்படிலாம் இல்லை. ஒருவேளை அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிட்டா, இப்போது ஐயா ACP குடும்பத்துக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுக்குறாங்க, ஓகே. இதே வேறு யாருக்கு பணியில் இருக்கும்போது திடீர்னு இறந்து போயிடுறாங்க, எத்தனை பேருக்கு காசு கிடைக்கும்? அவங்க ஃபேமிலி அதுக்கப்புறம் யார் பார்த்துப்பாங்க? வேலை பார்க்குறவங்களுக்காக அவங்களாம் கா எனக்கு தெரிஞ்சு இந்த தூய்மை பணி இன்னும் சில பேர்லாம் இருக்காங்க. இந்த ஒன்றும் இல்லை, சத்துணவு கூடத்தில் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், எல்லாருமே தான் சொல்கிறேன், அடிமட்டத்தில் கீழே இறங்கி உடல் உழைப்பை போட்டு வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு மினிமம் செக்யூரிட்டியாக அவங்களுக்கு அவங்க ஃபேமிலிக்கு நாளைக்கு பின்ன உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா கூட போயிட்டு ஆஸ்பத்திரியில் பார்க்குறதுக்கு அவங்களால முடியலை சார். ஒரு பேர் மினிமம் ஒரு இன்சூரன்ஸ் அவங்க ஃபேமிலிக்கு, அதாவது இருக்கிறப்போ ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த சம்பளத்தை தான் போகுது. நான் சொல்ல கீழே கடை நிலையில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதை கொஞ்சம் அதை வச்சு அவன் எதுவும் குடும்பத்தையெல்லாம் சேஃப்டி பண்ண போகிறதெல்லாம் கிடையாது.
இந்த மாதிரி எவ்வளவோ பேர் இருக்காங்க. கேட்டகரி பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அத்தனை பேருக்கும் நீங்கள் இருக்கும்போதே கொடுங்க அப்படின்னு யாரும் சொல்லலை. ஒருவேளை அவங்க போயிட்டாங்கன்னா தயவுசெய்து அவங்களுக்கு ஏதாச்சும் அவங்க ஃபேமிலி அதுக்கப்புறம் புள்ள படிக்கலாம், பொம்பளை புள்ள இருக்கலாம், கல்யாணம் பண்ணலாம், ஒய்ஃப் இருக்கலாம், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம், வெளியில் வேலைக்கு போக முடியாது, அவங்களும் வயசானவங்களாக இருக்கலாம். இதையெல்லாம் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்கள கொஞ்சம் டேக் கேர் பண்ணிட்டீங்கன்னா, அதே மாதிரி இருக்கிறவங்களையும் கொஞ்சம் பார்த்து, ஏன்னா இலசுகளை உள்ளே சேர்த்து விட்டீங்கன்னா பெருசுகளை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும். கொஞ்சம் அதையும் பார்த்து எல்லாத்தையும் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்களும் மனுஷங்க தானே.